இந்த உலகத்துல மீன், பறவை, விலங்கு இது மூணையுமே ஒண்ணா சேர்த்து ஒரு உயிரினம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அப்படி ஒரு உயிரினம் இருக்கு. அந்த உயிரினத்தோட பேர் தான் பிளாட்டிபஸ். நீங்க ஒருவேளை கார்ட்டூன் சேனல் பாக்குறவரா இருந்தீங்கன்னா இந்த ஃபீனியஸ் அண்ட் ஃபெர்ப்ல இந்த பிளாட்டிபஸ் வரும், பெரிய த பிளாட்டிபஸ்னு. எனக்கு அதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு பிளாட்டிபஸ்னு ஒரு உயிரினம் இருக்குன்னு. இந்த பிளாட்டிபஸ்கள் வந்து ஆஸ்திரேலியா நாட்டுல வாழக்கூடிய ஒரு அரிதான ஒரு உயிரினம். இந்த பிளாட்டிபஸ்க்கு வந்து வாத்துக்கு இருக்கிற மாதிரி மூக்கும், நீர் யானைக்கு இருக்கிற மாதிரி வாலும், மீன் மாதிரி இது தண்ணியில நீந்தக்கூடிய தன்மையும் கொண்டிருக்கு. இந்த பிளாட்டிபஸ்கள் ஆண் பிளாட்டிபஸோட பின்னங்கால்ல விஷத்தன்மை கொண்ட ஒரு ஊசி மாதிரியான ஒரு முள் இருக்கும். இது அந்த பிளாட்டிபஸை தற்காத்துக்கிறதுக்காக இருக்கு. இந்த பிளாட்டிபஸ்களோட மூக்கால மின்சார அலையை உணரக்கூடிய தன்மையும் கொண்டிருக்கு. இந்த பிளாட்டிபஸ்கள் இந்த மாதிரியான விஷயத்துக்காக தான் ரொம்ப வித்தியாசமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா இது இன்னும் நிறைய விஷயங்களுக்கு இது வித்தியாசமா தான் இருக்கு. விலங்குகள், இந்த பால் ஊட்டிகள்லாம் குட்டி போட்டு பால் கொடுக்கும். முட்டை போடுறதுனால பால் கொடுக்க முடியாது, பால் கொடுக்கறதுனால முட்டை போட முடியாது. ஆனா இந்த பிளாட்டிபஸ் வந்து இயற்கையோட விதிக்கு மொத்தமாவே மாறி போன ஒரு உயிரினமா இருக்கு. ஏன்னா இது முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சு அதுக்கு பால் கொடுக்கும். இந்த உயிரினத்தை எந்த வகைப்பாட்டுல வைக்கிறதுன்றதே தெரியாது. இது எல்லா உயிரினத்தையுமே கலந்த ஒரு உயிரினம். இந்த உலகத்துல இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான உயிரினமும் இருக்கு.